நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
சம்மர் சீசனுக்கு வெக்கேஷனுக்கு எங்கேயா வெளியே ட்ரிப் போகணும், நல்ல வண்டி இருந்தா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இந்த வண்டி நீங்க தாராளமா ரெடி டு டிரைவ்.
Call me a god. Call me a god.
நம்ம தான் எடுத்துட்டு வந்தோம். இன்ஜின் சும்மா வேற லெவல்ல இருக்கு.
Got a filled up engine. In my thoughts, obsession. I will not stop, no, I'm never second guessing.
தென்காசி நம்பர்ல இருக்கு. சிக்ஸ் ட்ரிபிள் நைன் நல்ல ஃபேன்சி நம்பரோட.
Press, got a lot on my plate, but I never get stressed. I'll take all the pressure like I'm acing this test. Oh, tear it up like I'm
எனக்கு வந்து SCORPIO வேணும், ரொம்ப தெளிவா இன்ஜின்ல எனக்கு தெளிவா வேணும், பிக்கப்லாம் தாறுமாறா இருக்குன்னா இந்த வண்டியை நீங்க தாராளமா எடுக்கலாம்.
No negotiations, it's my way, I was born impatient. And like a
நம்ம M P A and M P R auto consulting ஷோரூம்ல நம்ம ஏற்கனவே இதே இடத்துல வச்சு ஒரு Xylo ஒன்று வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். ரொம்ப வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் தான் பாத்தீங்கன்னா கோவில்பட்டியில இருந்து இங்க வந்து வண்டியை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வேற லெவல் ஃபீட்பேக் வந்து சொல்லியிருந்தாப்ல. இப்போ இன்னைக்கும் அந்த மாதிரி கண்டிஷன்ல தான் பட்ஜெட் ரேஞ்சில் இந்த வண்டிக்கும் பாத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி சொல்லியே கொடுக்கலான்னு இருக்காப்ல. இன்ஜின் நம்ம தான் எடுத்துட்டு வந்தோம். இன்ஜின் சும்மா வேற லெவல்ல இருக்கு. இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். ஸோ வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா குயிக்காக வந்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த வண்டியோட அப் டு டீடைல ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி டு திருநெல்வேலி கூடிய மெயின் ரோட்ல PAVOORCHATRAMத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு மேல்புறமா M P A and M P R auto consulting showroom வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த வண்டி குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா வண்டி சும்மா பள்ள பள்ள பள்ளன்னு இந்த வீடியோல எப்படி பாக்குறீங்களோ இந்த மாதிரி தான் இருக்கும் வண்டி. அதுவும் நம்ம லோக்கல் நம்பர், நம்ம தென்காசி நம்பர்ல இருக்கு. சிக்ஸ் ட்ரிபிள் நைன் நல்ல ஃபேன்சி நம்பரோட இந்த மிரர் ஒரு குட்டியா ஒரு மிரர் வச்சிருக்காங்க. அப்படி லுக் அப்படி ரோட்ல போகும்போதே ஒரு கெத்தா இருக்கும்னு சொல்லலாம். சைடு லுக் இந்த சைடு காமிக்கிறாங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டியோட ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பாத்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து சொல்லலாம். பேக் ரெண்டு வந்து ஆவரேஜா தான் இருக்கு. ஸோ அதை வச்சு உங்களால ரேட்டை வந்து இவங்ககிட்ட நீங்க வந்து கம்மி பண்ணி வந்து பேசிக்க முடியும். குரோம்ஸ் எல்லாமே வந்து பண்ணிருக்காங்க. வண்டியினுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஐந்து மாடல் தான். ஆனா வண்டி குவாலிட்டி பாத்தீங்க அப்படின்னா இன்ஜின் சும்மா தரமா இருக்குன்னு சொல்லலாம். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு, எஃப்சி பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் டிசம்பர் வரைக்கும் எண்டு வரைக்கும் வந்து உங்களுக்கு எஃப்சியும் வந்து கரண்டா இருக்கு. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூலாம் பாருங்க. எக்ஸ்ட்ரா அந்த சைட்ல ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஆடியோலாம் நல்லாவே இருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எனக்கு வந்து SCORPIO வேணும், ரொம்ப தெளிவா இன்ஜின்ல எனக்கு தெளிவா வேணும், பிக்கப்லாம் தாறுமாறா இருக்குன்னா இந்த வண்டியை நீங்க தாராளமா எடுக்கலாம். நம்ம டிரைவ் பண்ணி பார்த்தோம், சும்மா வேற லெவலில் சீறி பாயுது இன்ஜின் சொல்லலாம். சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைடு வியூலாம் பாருங்க. ஃப்ளோர் மேட்டு கட் மேட்டு கிடக்குது. ஏசி ரூஃப் ஏசி வந்துருது. பேக் சைட்லாம் பாருங்க.
இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும் கேட்கறாங்க. இந்த ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல ஒரு ஹேட்ச்பேக் எடுக்கிற ரேட்டு, ஷிடன் எடுக்கிற ரேட்டுக்கு நீங்க வந்து ஒரு எம்பிவி வந்து எடுத்துடலாம். அதுவும் இந்த டைம்ல இந்த சம்மர் சீசனுக்கு வெக்கேஷனுக்கு எங்கேயா வெளியே ட்ரிப் போகணும், நல்ல வண்டி இருந்தா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இந்த வண்டி நீங்க தாராளமா ரெடி டு டிரைவ் எடுத்து அப்படியே எடுத்து வச்சு ஓட்டுற மாதிரி கண்டிஷன்ல தான் எடுத்துட்டு வந்திருக்காப்ல. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ரைஸும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல வண்டி குவாலிட்டிக்கான ப்ரைஸ். நீங்க நெகோஷியபிள் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் வைஸா இருக்கட்டும் அண்ட் இந்த டயர் பாயிண்டை வச்சு நீங்க ஏதாவது கம்மி பண்ணி இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பேசி எடுக்க முடியும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. நம்ம M P A and M P R auto consulting ஷோரூமோட நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. இதோட முழு வீடியோவும் நம்ம சேனல்லே வந்து ஃபுல்லா இப்போ டெப்த்தாக வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.